இங்க ஒரு ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகுறதுக்காக ரெடியா இருக்கு. ஆனா வானிலை மோசமா இருக்கிறதுனால பயங்கரமா மழை பெய்யுது. அதனால பைலட்டால ரன்வே கூட பார்க்க முடியாம போயிடுது. இப்ப பைலட்டோ ரன்வேயை பார்க்காமலேயே அந்த பிளைட்டை டேக் ஆஃப் பண்றாரு. அதனால அந்த பிளைட் ரொம்பவே குலுங்க ஆரம்பிக்குது. அந்த பிளைட்ல இருக்க எல்லாரும் பயந்து போயிடுறாங்க. ஆனா அந்த பைலட் மட்டும் கான்பிடண்டா அந்த பிளைட்டை டேக் ஆஃப் பண்ண முடியும்னு நினைக்கிறாரு. அவரோட அசிஸ்டன்ட் பைலட்டுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கிறப்ப இந்த கடைசியா அந்த பைலட் அந்த மலை மேகத்தை தாண்டி அந்த பிளைட்டை மேல கொண்டு போய் சேர்க்கிறாரு. அதனால அந்த பிளைட்ல இருக்க பேசஞ்சர் எல்லாம் இப்ப கை தட்டுறாங்க. இப்ப பேசஞ்சர் கூட பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பைலட் என்ன பண்றாருன்னா ஒரு ஜூஸ் பாட்டில்ல சரக்கு மிக்ஸ் பண்றாரு. இப்ப அந்த எம்டி பாட்டில தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டு அந்த ஜூஸை குடிச்சிட்டு தூங்கிடுறாரு. இப்ப பிளைட்டை தரையிறக்கிறதுக்காக அசிஸ்டன்ட் பைலட் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பிளைட்டோட லிவர் ஜாம் ஆகிடுது. அதனால அவரால கண்ட்ரோல் பண்ண முடியாம போக தூக்கத்துல இருந்த அந்த பைலட்டோ எந்திரிச்சு அதை சரி பண்ண பாக்குறாரு. ஆனா அவராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாம போக அந்த பிளைட்டோ செங்குத்தா பூமியை நோக்கி போக ஆரம்பிக்குது. இப்ப அந்த பிளைட்டை பழைய நிலைமைக்கு கொண்டு வர இந்த பைலட் எல்லாத்தையும் ட்ரை பண்றாரு. ஆனா எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடுது. கடைசியா அந்த பைலட் அந்த பிளைட்டை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்காக அதை தலைங்கீழ திருப்பிடுறாரு. தலைங்கீழ திருப்பினதுக்கு அப்புறம் கண்ட்ரோல் மறுபடியும் திரும்பி வந்துடுது. அதோட அதோட லேண்டிங் கியர் ஜாம் ஆனதுனால அதை ரன்வேலையும் இறக்க முடியாம போக இப்ப இவரு பக்கத்துல இருக்கிற ஒரு ஓப்பனான இடத்துல அந்த பிளைட்டை இறக்க முடிவு பண்றாரு. பொறுமையா அந்த பிளைட்டை கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறக்கிட்டு இருக்கிறப்ப அதோட ரெக்க ஒரு பில்டிங்ல இடிச்சிடுது. கடைசி அந்த பிளைட்டை பத்திரமா தரை இறக்கிடுறாரு. ஆனா இவருக்கோ பயங்கரமா அடிபட்டுடுது. அந்த பிளைட்ல போன இருநூறு பேர்ல நூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் உயிரோட தப்பிச்சிடுறாங்க.